மாவட்டம் திருக்குவளை அடுத்த வலிவலம் ஊராட்சி பெரிய கார்குடி கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஸ்ரீ சின்மய முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா முதல் கால பூஜையுடன் துவங்கியது. இரண்டாம் கால யாக பூஜை நிறைவு பெற்று பின்னர் மகா பூர்ணாகூதி நடைபெற்றது. பின்னர் மேளதாளங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்று வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் ஓத கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டது. முன்னதாக பரிவார தெய்வமான காத்தவராயன் சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திருக்குவளை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பிரதான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
குடங்கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்ட படகலோர் பாம்பு அரையார்த்த திறனி இடைகொண்டு இருந்தான் இடைமருந்து இதோ எல்லாம் வல்ல பரம்பொருள் குடமும் குடல் கூட்டியிருக்க குடமுழுக்கானது சீரோடும் சிறப்பு நமது சின்மய முத்துமாரியம்மன் ஆலய குடமுழுக்கானது இதோ அருமையாக நடைபெறுகிறது. சீரோடும் சிறப்போடும் தெய்வீக மனத்தோடும் சீரார்ந்த புலியோடும் சிவாச்சாரிய.
சாமி சாமி.
சதா புத்திரிய மந்திரம் மே கோபாய யதிருஷயஸ்மை விதாவிதோ சாமானி யஜோகந்தி சாவித்ரி ரமதா சதா கோவைதா பிரம்மணோ வேதா அமிர்தேனாமிருதாம்புரே யஸ்மை பிரம்மஜ பிரம்மா.